தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த இளைஞரிடம் மதம் மாறினால் பத்து கோடி ரூபாய் தருவதாக கூறி நான்கு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பண மோசடி செய்த நபரை போலீசார் கைது செய்தனர். கோவில்பட்டியைச் சேர்ந்த இளைஞரை ஐஎம்ஓ மொபைல் செயலி மூலம் தொடர்பு கொண்ட ஒருவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினால் அமெரிக்காவிலிருந்து பத்து கோடி ரூபாய் கிடைக்கும் என்று ஆசை காட்டியுள்ளார். பின்னர் இதற்காக அமெரிக்காவில் வங்கிக் கணக்கு தொடங்க வேண்டும் என கூறி அந்த இளைஞரிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான்கு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை மோசடி நபர் ஜிபே மூலம் பெற்றார். ஒரு கட்டத்தில் மோசடி நபரை தொடர்பு கொள்ள முடியாமல் போகவே தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த இளைஞர் சைபர் கிரைமில் புகார் அளித்தார்.
அமெரிக்கன் பேங்க்கில் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டில் உங்கள் பேரை சேர்க்கறதுக்காண்டி நீங்கள் சேருங்க, நீங்கள் இந்து மதம் மாறாட்டாலும் நீங்கள் இதில் சேருங்க, ட்ரஸ்ட்டில் சேருங்க சொன்னாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் சேரும்போது உங்களுக்கு வந்து சேர்ந்தா உங்களுக்கு வந்து ஒரு ப பத்து கோடி ரூபா தருவோம்னு சொல்லி சொன்னாங்க. பத்து கோடி ரூபா தருவோம்னு சொன்னதில் நானும் அந்த ரூபா வருமேங்கிற ஒரு இதில் இதுன்னு நானும் அதுபோல் என்ன செய்யணுங்க, அடுத்து என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யணுங்க கேட்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அமெரிக்கன் பேங்க்கில் வந்து என்ன ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு நீங்கள் முதல்ல எண்ப நூற்றி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு டாலர் போடுங்க, நீங்கள் அந்த ரூ ரூபா போட்டால் தான் நீங்கள் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் முடியும்னாங்க.
தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த ராஜவேல் என்ற இளைஞர் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து ராஜவேலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் சிறையில் அடைத்தனர். மளிகை கடையில் வேலை பார்த்து வந்த இளைஞர் மதமாற்றம் மூலம் பெரிய அளவில் பணம் பெற்று கடைக்கே முதலாளியாக ஆசைப்பட்டு சுமார் ஐந்து லட்சம் ரூபாயை இழந்த சம்பவம் கோவில்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.